ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் இருபதாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீட்டில் பாக்யா, எழில், அமிர்தா மூணு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ எழில் வந்து சொல்கிறாங்க, நான் போய் ப்ரொடியூசரை பார்த்து இந்த படம் வேணான்னு சொல்லி சொல்லிடுறேன், அவரால் கிடைக்கிற ஒரு சின்ன சலுகை கூட எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து திட்டுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ பாட்டுக்கு நீ இந்த படத்தை வந்து பண்ணு, இந்த படம் பண்ணால் கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆகும், நீ நம்புறல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்புறம்மா, அதில் எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, ஆனால் இந்த விஷயம் இதோட வந்து நிற்க போகிறது கிடையாது. இனி அடுத்தடுத்து படம் சம்மந்தமாக நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வரும், ஆடியோ லான்ச் வரும், ப்ரமோஷன் வரும், ப்ரிவ்யூ வரும். ஆனால் இவர் வந்து இதில் எதுலேயுமே உன்னை வந்து கலந்துக்க விடாமல் கண்டிப்பாக வந்து பிரச்சனை பண்ணுவார், அப்படியெல்லாம் வந்து அது செய்யணும்னு அவசியமே இல்லை அப்படின்னது. நீ ஏன்டா அப்படியெல்லாம் நினைக்கிற, அவர் எது வேணால் வந்து பண்ணிட்டு போகட்டும், கலந்துக்க கூடாதுன்னு சொல்கிறாரா, நான் கலந்துக்காம இருந்துட்டு போகிறேன். ஆனால் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் மொதல் சீட்டில் உட்காந்து படத்தை வந்து பார்ப்பேன், அதை வந்து யாராலையாவது தடுக்க முடியுமா? நான் மூவிக்கு போயிட்டு விசில் அடித்து கை தட்டி பார்க்குறத யாராலையாவது தடுக்க முடியுமா? முடியாதுல்ல. நீ வந்து யாரால இந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னு நீ வந்து யோசிக்காத, உனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதை வந்து உபயோகப்படுத்தி வாழ்க்கையில எப்படி முன்னேறணும்னு மட்டும் பாரு. நீ என்னை பத்தியெல்லாம் நீ ஒன்றும் கவலையே படாத, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து என்னை மாத்திப்பேன். இந்த படம் வந்து உனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால நீ தைரியமா இந்த படத்தை வந்து பண்ணு. இதனால வந்து என்னையும் உன்னையும் யாராலையும் வந்து பிரிக்க முடியாது, அவரோட குணம் அப்படி, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாக்யா வந்து சொல்றாங்க. அமிர்தாவும் சொல்றாங்க, மொதல் சீட்ல உட்காந்து பார்த்தா கழுத்து வலிக்கும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூடை சேஞ்ச் பண்ண பாக்குறாங்க. ஆமா ஆமா இல்ல சரி நான் வேணா பால்கனில உட்காந்து பாக்குறேன், இல்ல கடைசி சீட்ல உட்காந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாக்யா வந்து கிச்சன்ல வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே ஆஹ் இனியா வந்து அவங்க அண்ணன் தோல்ல சாஞ்சு அழுதுட்டு இருக்காங்க, செழியன் தோல்ல சாஞ்சு. அப்படியே அவங்க மாமியார் வந்து மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உருன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. செல்வி வந்து பாக்யாட்ட சொல்றாங்க, ஏக்கா உன் மாமியார் இப்ப எதுக்கு கா முகத்தை தூக்கி அப்படியே பரண் மேல வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கு, பையன் வீட்டை விட்டு அனுப்புனதெல்லாம் ஞாபகம் இல்லையா, இப்போ அப்படியே பாசம் வந்து பொத்துக்கிட்டு வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு எல்லாம் சமையல்லாம் ரெடியா இருக்குன்னு போயிட்டு சாப்பிட கூப்பிடலான்னு சொல்லிட்டு பாக்யா வந்து போறாங்க. பின்னாடியே வந்து ஜென்னியும் எழுந்து வராங்க. இனியா சாப்பாடு ரெடியா இருக்கு வந்து சாப்பிடு, சரியா வா நீயும் சாப்பிடு, அத்தை வாங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்றாங்க பாட்டி. உன்னை இனியாவும் ஆமா எனக்கும் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ பண்றது ரொம்ப டூ மச்மா அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து சொல்றாங்க. உன்னை வந்து பாட்டி எழுந்து வராங்க. பாக்யா நான் வந்து நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன், நீ வந்து கோபிக்கு பண்ணது, கோபி வந்து உனக்கு பண்ணது எல்லாமே இப்படி ரெண்டு பேரும் ஆளாளுக்கு போட்டா போட்டியா நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. நான் சொல்றேன், கோபி வந்து உனக்கு பண்ணது நூறு சதவீதம் வந்து தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதுக்காக நீ வந்து இப்போ பண்ணிருக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப தப்பு, நீ வந்து கேஸ் வந்து கொடுத்துருக்க கூடாது, நீ ஒன்று பண்ணு, நான் வந்து செய்யணும் உன் கூட அனுப்புறேன், நீ நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு, சரியா வா உங்க அம்மாவை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்றாங்க. சரியா நீ போய் உட்காருடா, நான் எங்கேயும் போக போறது கிடையாது, எதுவும் செய்ய போறது கிடையாது அப்படின்றாங்க. என்ன பாக்யா நான் சொன்னா வந்து நீ வந்து கேட்க மாட்டியா, நான் தான் சொல்றேன்ல நீ வந்து கேஸ் கொடுத்துருக்கியே, இதனால என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? நம்ம குடும்ப கௌரவத்தை பத்தி கொஞ்சமாவது நீ யோசிச்சு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்றாங்க, தப்பு பண்ணும்போது போகாத குடும்ப கௌரவம் இப்ப வந்து அந்த தப்புக்கான தண்டனை கிடைக்கும் போது மட்டும் போகுதுன்னா தாராளமா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. நெத்தி அடியா பதில் சொல்றாங்க. ஐயோ, பாக்யாவை நம்ம எப்படி பார்க்கணும்னு நினைச்சோமோ அந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு ஒவ்வொரு பதிலுமே. டேடி வந்து பாவமா ஏம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பாக்யா வந்து கேக்குறாங்க, அப்போ பண்ணாத தப்புக்கு நான் வந்து தண்டனை அனுபவிச்ச போது உங்க யாருக்குமே அது வந்து பாவமா தெரியல, இவர் வந்து ஒரு தப்பை பண்ணி அதுக்கான தண்டனையை வந்து நான் கொடுத்தா உங்க எல்லாருக்கும் பாவமா தெரியுது, அப்படிதானே? ஏன் அத்தை இப்ப வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்லி இப்படி வந்து துடிக்கிறீங்களே, அன்னைக்கு உங்க சம்மந்தி அம்மா ராதிகாவோட அம்மா அவங்க வந்து உங்க மேல ஒரு தப்பான கேஸை கொடுத்து உங்களை வந்து போலீஸ் புடிச்சிட்டு போனப்போ நான் போய் வாபஸ் வாங்குங்கன்னு கேட்டேன். அவங்க வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்க பையன் வந்து அவங்க கிட்ட வாபஸ் வாங்குங்கன்னு கேட்டாரா இல்லையான்னு கூட எனக்கு வந்து தெரியாது. ஆனா நீங்க வந்து கோர்ட்ல நின்னுட்டு அப்ப வந்து ஜெயில அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருந்தப்போ அவர் என்ன பண்ணாரு, கை கட்டி பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா இப்போ உங்க பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலுக்கு கூட போல, போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்காரு. அதுக்கே உங்களுக்கு வந்து மனசு வந்து பதறுதா துடிக்குதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாக்யா. ஓ, அப்போ என்ன வந்து அவன் ஜெயிலுக்கு அனுப்புனான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பழிவாங்க தான் நீ இப்படி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ டேடி வந்து காலம் ஃபுல்லா ஜெயில இருந்தா உனக்கு சந்தோஷமாமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து கேக்குறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்றாங்க, அப்படி நடந்தாலும் எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது, இன்னும் அவர் ஜெயிலுக்கு போல, ஆனா கண்டிப்பா போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்றாங்க. எனக்காக நீ ஒன்னும் எதுவும் செய்ய தேவையில்ல பாக்யா, ஆஹ் வந்து எனக்கு பழி வாங்குறதுக்காக தான் நீ வந்து இந்த மாதிரி பண்ற, எனக்கு செஞ்சதுக்கு பழி வாங்கதான் அப்படின்னு நினைச்சா அந்த மாதிரி எனக்கெல்லாம் ஒண்ணும் நீ பழி வாங்கலாம் தேவையில்ல, நீ இப்போ முதல்ல போய் கேஸை வாபஸ் வாங்குன்றாங்க. உடனே பாக்யா சொல்றாங்க, இதை பாருங்க அத்தை, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னேன், நான் ஒன்றும் உங்களுக்காக வந்து இந்த கேஸ் எல்லாம் கொடுக்கல, எனக்காக நான் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். எப்ப பார்த்தாலும் நான் வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, நான் வந்து கஷ்டப்படணும், என்னை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிக்கிற ஒருத்தருக்காக இப்ப நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் வந்து எடுத்திருக்கேன். யாருக்காகவும் நான் இதை வந்து செய்யல, எனக்காக தான் நான் இதை வந்து செஞ்சுட்டு இருக்கேன். நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தா அதை கெடுக்கிறதுக்குன்னே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா நானும் எவ்வளோ நாள் தான் வந்து பொறுத்துட்டு இருக்க முடியும், இதுக்கு மேல என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது. இந்த பாருங்க, நான் எல்லாமே சமைச்சு வச்சுட்டேன், சாப்பிட இஷ்டம் இருக்கிறவங்க சாப்பிடுங்க, சாப்பிடாதவங்க இருந்துட்டு போங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்லிட்டு பாக்யா வந்து உள்ள போயிடுறாங்க. உடனே செல்வி வந்து மனசுக்குள்ளார நினைச்சுக்கிறாங்க, பையன் வந்து பெட்டியோட வீட்டை விட்டு துரத்திட்டு பெட்டியோட வாசல்ல வந்து நின்று அழுததெல்லாம் இந்த அம்மாவுக்கு வந்து அதுக்குள்ளார வந்து மறந்து போச்சு, இதெல்லாம் திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மனசுக்குள்ளாரே நினைச்சிட்டு சொல்லிட்டு போறாங்க செல்வி. அதுக்கப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா வந்து செழியன் வந்து கிளம்பி போலீஸ் ஸ்டேஷன் வந்து போறாரு கோபியை பாக்குறதுக்கு.
அங்கே சரியானு பார்த்ததும் கோபி வந்து ட்ராமா போடுறாங்க. பாத்தியா உங்கள் அம்மா மாதிரி ஒரு ஆணவம் பிடிச்சவ திமிரு பிடிச்சவ இருக்கவே முடியாது, என் மேலே ஒரு பொய்யான கேஸை வந்து கொடுத்துட்டா, ஒரு ஆளை வந்து கைக்குள்ளே போட்டு என் மேலே இப்போ வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிட்டா, இவெல்லாம் ஒரு லேடியா, இந்த மாதிரி ஒரு பொம்பளையை நான் வந்து பார்த்ததே கிடையாது அப்படிங்கும்போது உடனே செழியன் வந்து கேட்குறாங்க, அம்மா ஏன்பா உங்கள் மேலே பொய்யான கேஸ் தரணும் அப்படின்னதும், ஓ பாத்தியா சூழ்நிலையை வந்து எப்படியெல்லாம் மாற்றி விட்டுட்டா, என்னை வந்து உனக்கு எதிராக திருப்பி விட்டாடா, உங்கள் அப்பா மேலே எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்காங்க, உனக்கு அது வந்து தெரியலையா, உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணாதான் இங்கே வந்திருக்கியா, அதுதான் இத்தனை நாள் நான் வந்து அவளை இடியட் இடியட்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் அவளாம் இடியட் கிடையாது, அவள் தெளிவாக தான் இருக்கா, நான் தான் இடியட் நான் தான் இடியட் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிளேட்டை வந்து திருப்புறாரு. செழியன் கேட்ட கேள்விக்கு மட்டும் அவர்கிட்ட பதிலே இல்லை. நான் இல்லை நான் எதுவும் பண்ணல, ஆல் செட்டப் பண்ணி பாக்யா வந்து இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அநேகமாக கேஸ் வந்து கோர்ட்டுக்கு போனாலும் இதே ஒரு பாயிண்ட்டை தான் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அந்த செஃப் வந்து அவர் செஞ்சதுல உறுதியாக இருக்கணும், அவரோட சாட்சியத்தில் வந்து உறுதியாக இருக்கணும். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரி நீ வந்து செந்தில்கிட்ட பேசினே அப்படின்னது இப்போ கூட பேசிட்டு தான்ப்பா வரேன், அவரை வந்து அட்வொகேட்டை தான் பார்த்துட்டு இருக்காரு, கூட்டிட்டு வந்துடுவார் அப்படின்றாங்க. சரி நீ ராதிகாவை போய் பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லப்பா நான் போய் பார்க்கல அப்படின்னது, பாத்தியா இவ பாக்யா ஒரு பக்கம் ராதிகா ஒரு பக்கம், கொஞ்சமாவது ரெண்டு பேருக்கும் என் மேல ஏதாவது வந்து அக்கறை இருக்கா, புருஷன் வந்து ஜெயிலில் வந்து இருக்கானே அவனை போய் பார்ப்போம் வெளியில எடுப்போன்றதெல்லாம் கிடையாது, அவ அவ வந்து என்னை படுத்தி எடுத்துட்டு இருக்காடா ராதிகா, எல்லாம் என் நேரம் அப்படின்ட்டு புலம்பிட்டு இருக்காரு. என்னை இங்க உட்காந்து வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிட்டால, உங்க அம்மா உட்கார வச்சிட்டாலன்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமிட்டு இருக்காரு. அதுக்குள்ளார இங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பாட்டி ஒரு பக்கம் இனியா ஒரு பக்கம் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்களா. உடனே வந்து செல்வி வந்து சொல்றாங்க பாக்யட்டாக்கா, ஒரு வேளை வந்து கோபி சார் வெளியே வந்துட்டாருன்னு வையேன், இனி உங்க மாமியார் வந்து அப்படியே அவங்களோடய வந்து அனுப்பி விட்டுரு, இனிமேல நீ வச்சு பாத்துக்காத, அங்கேயே போகட்டும், அதே மாதிரி மனசை கல்லாக்கிட்டு இனியா பாப்பாவையும் வந்து அனுப்பிச்சு வச்சுடு சரியா, இவங்கெல்லாம் உன் கூடலாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஜெனி வந்து நான் ஏதாவது ஹெல்ப் பண்ண வேண்டின்னு கேட்கும் போது இந்த காஃபியை கொண்டு போய் அவங்க ரெண்டு பேருக்கும் குடுமா அப்படின்றாங்க பாக்யா. ஃபர்ஸ்ட் இனியா காஃபி எடுத்துடுறாங்க, பாட்டி கொடுக்கும்போது வேண்டாம் அப்படின்றாங்க. ஆ எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே பாக்யா வந்து வராங்க. இனியா ஒழுங்கா காஃபி எடுத்து குடி அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நான் வந்து எந்த கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது, ஆ ஆனால் தப்பு பண்ண ஒருத்தருக்கு வந்து நான் தண்டனை வாங்கி கொடுக்குறது தான் உங்க எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு அப்படிதானே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து பேசுற மாதிரி கேட்குது. யாருன்னு பார்த்தா டிவி சேனல்லேருந்து அதுக்குள்ளார வந்து வந்துடுறாங்க. யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு பாக்யா வந்து கேட்கும்போது பாட்டி எல்லாருமே வந்து வெளியில வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் சுட சுட நியூஸ் டிவி சேனல்லேருந்து வந்திருக்கோம், நீங்கள் தானே ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் ஓனர் பாக்யலட்சுமி அப்படின்னதும் ஆமாம் அப்படின்றாங்க. என்ன ப்ராப்ளம் போயிட்டுருக்கு சொல்லுங்க அதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து பாக்யா சொல்ல மாட்டேன்னு சொல்லு அப்படின்றாங்க பாட்டி. நம்ம பேசலாம் சொல்லுங்க அப்படின்றாங்க பாக்யா. அதுவே வந்து பாட்டிக்கு வந்து பிடிக்கவே இல்லை, செம நோஸ்கட் வாங்கிட்டு இருக்காங்க பாட்டி இன்னைக்கு. அப்புறம் வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோட பிரியாணி ஆர்டரில் வந்து ஃபுட்டை வந்து தப்பான ஃபுட்டை வந்து கலந்துட்டாங்க, அதுக்காக வந்து நான் கேஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்றாங்க. இப்போ நீங்கள் வந்து கேஸ் கொடுத்துருக்கிறது வந்து உங்கள் கணவர் தானே அப்படின்னதும் மன்னிக்கணும், எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, எனக்கும் அவருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ சரி ஓகே இருக்கட்டும், எதனால் அவர் இந்த மாதிரி பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல, அதை வந்து நீங்கள் அவங்க கிட்ட தான் கேட்கணும். ரெஸ்டாரண்ட் பற்றி ஏதாவது பேசணுன்னா என்கிட்ட வந்து பேசுங்க, நான் வந்து நியாயமான விலையில தரமான உணவை கொடுக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன், என் மேலே இருக்கிற போட்டி பொறாமையில தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பாட்டி கேட்கும்போது உடனே வந்து முன்னாள் மாமியாருன்னு சொல்லேன் பாக்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க என்னோட அத்தை அப்படின்றாங்க பாக்யா. ஆமாம் நான் தான் கோபியோட அம்மா, இப்போ உங்களுக்கு என்ன அப்படின்றாங்க. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்னம்மா நினைக்க விரும்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை, தயவு செஞ்சு நான் ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போயிடுறாங்க. உங்கள் முன்னாள் கணவர் வந்து இப்போ இன்னொரு மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டாரு இல்லையா, அவங்களுக்கும் இதில் வந்து சம்மந்தம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு அதை பற்றி எல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. எனக்கு வந்து நடந்த அநியாயத்துக்கு நான் வந்து கேஸ் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான், வேற எதுவும் நான் வந்து சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லும் போது அப்புறம் செல்வி வந்து திட்டுறாங்க. ஏமா யார் வீட்டில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு வாசலே நின்று உள்ளே வருவீங்களா, போங்கம்மா கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்றாங்க. உடனே வந்து இனியா வந்து திட்டுறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் நீதாம்மா, இந்த நியூஸ் வந்து இப்போ டிவியில் வரும், இன்டர்நெட்டில் வரும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏக்கா வீட்டில் என்ன பிரச்சனை நடந்துட்டுருக்கு, இந்த இனியா பாப்பா என்னக்கா இப்படி சொல்லிட்டு போகுது அப்படின்றாங்க செல்வி. பாக்யா வந்து உண்மையிலே யார் சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க, சாப்பிடலன்னா கூட போங்கன்ற அளவுக்கு அவ்வளோ உறுதியாக இருக்காங்க. பாட்டியோட ட்ராமாலாம் எதுவுமே இப்போ பாக்யாட்ட எடுப்படவே இல்லை. சூப்பராக இருக்குது பாக்யாவை இந்த மாதிரி பார்க்குறதுக்கே. இதே மாதிரி கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நைட் ஆகி போயிடுது. அப்போ வந்து செழியன் வந்து அவங்க அப்பாவோடையே உக்காந்துட்டு இருக்காரு. செந்திலுக்கு கால் பண்ணு கால் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளார செந்தில் வந்து வக்கீலை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டரை இன்னுமா அவங்க வக்கீல் வரல அப்படின்ற மாதிரி கேட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போய் அங்கே பேசிட்டு வந்துடுறோம், பெயில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி கோபியை வந்து பெயிலில் வந்து எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதும் அதுக்கப்புறம் அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிஞ்சு கோபியை வந்து சரி நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஒரு நாள் ஒரு நாள் உங்கள் அம்மா வந்து உட்கார வச்சுட்டால இந்த மாதிரி ஒரு பொம்பளையை நான் வந்து பார்த்ததே கிடையாது, என்ன என்ன வந்து உட்கார வச்சுட்டா போலீஸ் ஸ்டேஷனில் அப்படின்ட்டு அப்படியே ஆத்திரப்பட்டுட்டு இருக்காரு. முதல்ல தண்ணி குடிங்கப்பா அப்படின்ட்டு செழியன் வந்து கொடுக்குறாங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து பாக்யலட்சுமி பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாக்யாவோட இந்த தைரியம், இந்த துணிச்சல், அவங்களோட அந்த இப்போதான் அவங்களுக்காக அவங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. அதுவும் ஈஸ்வரி பாட்டிட்ட சொல்கிறாங்க பாருங்க, உங்களுக்காகலாம் நான் ஒன்றும் கேஸ் கொடுக்கல, எனக்காக நான் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர் ஸ்டாண்ட் பாக்யா, நீங்கள் இப்படியே இருங்க. தொடர்ந்து எபிசோட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.